இதுதான் மலைவேம்பு. அங்கே என்ன சொல்லுவீங்க?
துளுக்க வேப்பிலைங்குவோம்.
இந்த மலைவேம்பு வந்து இந்த கொம்பு இருக்குல்ல, இது நம்ம கொட்டாய்க்கு யூஸ் பண்ணோம்னா கரையானே பிடிக்காது அப்படிம்பாங்க.
ம்.
ஏன்னா இப்போ வே மரத்தை விட மலைவேம்பு வந்து கசப்பு ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். இது எதுக்குமே உதவாது, கொம்பு மட்டும் தான் உதவும். இது அங்கே வெட்டிட்டேன் பாரு, அங்கே இருந்த மரம் தான் வெட்டிட்டேன். காட்டை சுற்றி மட்டை இருக்குது. யாரும் மட்டையை முன்னெல்லாம் ஊடு தேடி வந்து வாங்கிட்டு போனாங்க காசு கொடுத்து. இப்போ மட்டையை வெட்டி போட்டால் சும்மா கூட எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. தூக்கி காடு காட்டில் போட்டு நெருப்பு வைக்க வேண்டியதான். எங்கே வர இங்கே ஒரு அஞ்சாறு மட்டை இருக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டு வரேன். தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. தண்ணி பாயறதுக்கு முன்னாடி எடுத்துருக்கணும், எடுக்கவே இல்லை. சரி போய் எடுத்துகிட்டு வர்றது. சரி மட்டையெல்லாம் எடுத்துகிட்டு மட்டை தனியாக ஓலை தனியாக அடுக்கி விட்ருவோம். முன்னெல்லாம் ஒரு மட்டை ஒரு ரூபா, ஒரு ஓலை வந்து ஒரு ரூபான்னு எடுத்து போயிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வெட்டி அடுக்குனாலும் சும்மா கூட வந்து எடுத்துகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. வெறும் கரையான் தான் தின்னுட்டு கிடக்குது. சரி ஓலையை தூக்கி ஓரமாக அடிக்கிட்டா அப்புறமா நெருப்பு வச்சு விட்டுறலாம்.
ம்.
பட்டையெல்லாம் நமக்கு தண்ணி காய வைக்கிறதுக்கு, மாட்டு கூழ் காய்ச்சறதுக்கு உதவும்.
ம்.
அதை தனியாக அடிக்கிறோம். சரி இங்கே ஒரு அஞ்சாறு மட்டை இருக்குது, எடுத்துகிட்டு வரேன்.
ம்.
இந்த மட்டையெல்லாம் அங்கங்கே ஒன்று ஒன்று இருக்கும்போது எடுத்துகிட்டா வேலை முடிஞ்சிச்சு.
ம்.
மொத்தமாக தூக்கும்போது சரியான சலுப்பாயிடுது.
ம். மட்டை எடுக்க போறேன்ட்டு எதுக்கு செருப்பு கையில தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கே?
அட அந்த மலை வேம்பு வெட்டினோம்ல, தண்ணி வேறு வயலுக்கு பாஞ்சிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
சரி இறங்கலான்னு காலை உள்ளே விட்டா செருப்போட கால் உள்ளே போயிடுச்சு.
<laughs>
சரி அதான் தேடி கண்டுபிடிச்சி கழுவி எடுத்துகிட்டு வரேன்.
ஆ.
இந்த
பல வருஷமா உழைக்குது இந்த செருப்பு.
இந்த சேத்துல மாட்டினாலும் காலோட வர மாதிரி செருப்பு எவனாச்சும் கண்டுபிடிச்சாகும்.
<laughs>
வெறும் தொல்லையாக இருக்குது. இது என் பையன் பிறந்தப்ப எடுத்தது, கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் ஒரு வருஷம் ஆக போகுது.
நல்லா உழைக்குது.
பார்க்கறது சிம்பிளாக இருக்குது. இது ஏ எட்நூறுவா அந்த செருப்பு பாட்டால்.
ம்.
சரி இந்த வயலை சுற்றி ஒரு பத்து மட்டை இருந்துச்சு, வெட்டியாச்சு. நான் கொண்டு போய் இது ஒரு ஓரமாக அடுக்கிட்டு வரேன்.
ஆ.
நீ போயிட்டு அவன் தூங்க போய் அழுதுட்டு இருக்கிறான்றது பாரு.
Okay bye.
ம்.